தெரில தெரில என்ன செய்யனே தெரில, என்ன செய்ய போகிறேனே தெரிலையே, தெரியல தெரியல என்ன செய்யனே தெரில. எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு.
என்ன ஆச்சு? ஏன் மெண்டல் கணக்கா நடந்துகிட்டு இருக்கா? தெரியலக்கா. கூப்பிட்டு விட்டா எல்லாத்துக்கும் போன் அடிச்சு வந்ததுல இருந்து இப்படிதான் எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னே சொல்லிட்டு இருக்கா. என்னன்னே தெரியல.
இனி ஒருத்தரை கூட நிம்மதியாக இருக்க முடியாது. என்னதான் செய்ய போகிறோமோ தெரில போங்க.
ஏச்சி உட்காரு, அரைகுறையா பேசிக்கிட்டு இருக்கா மெண்டல். என்னன்னு சொல்லி தொலை.
இன்னைக்கு காலையில் என்ன நடந்தது தெரியுமா? எங்கள் அத்தை பாட்டி இருக்காவுல்ல, அந்த அலெக்ஸ் மண்டையனா உள்ளே சேர்த்துக்கிட்டாவோ. வீடு வரைக்கும் வந்துட்டான். வீல் சேர்லேயே உட்காந்து வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுதேன், விஷம் குடிச்சு சாவ போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவள் மனசை மாற்றி வீட்டுக்குள்ளே வந்துட்டான். எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல. அவன் உள்ளே போனதும் நான் அப்படி அந்த ஆளை வெளியே வந்துட்டேன்.
என்ன டீ சொல்லுத? அந்த நாய் தான் ரெண்டு காலையும் முறிச்சு விட்டாச்சே.
முறிச்சு விட்டு காலில் கட்டு போட்டு வீல் சேரில் உட்காந்துக்கிட்டு பரிதாபமாக வந்து நடித்து வீட்டுக்குள்ளே சேர்ந்துட்டான். பாபு இன்னும் ஆபீஸ் விட்டு வரல. அவர் வந்து என்ன சொல்லுவார்? சித்திக்கு தான் ஆமா சாமி போடுவார். என்ன செய்யனே தெரிலக்கா. அந்த ஆள் ஒரு விஷம், அந்த ஆளை உள்ளே விடலாமா?
உங்க அத்தை பாட்டிக்கு எதுவும் மண்டை கிட்ட நட்டு கலண்டு போச்சா? அந்த ஆளு இளிச்சக்காவை ஏமாத்துனது, சங்கினக்காவை ஏமாத்துனது, அப்புறம் போலீஸை குத்தி போட்டது எல்லாமே தெரிய மாட்டி. ஆமா, போலீஸை குத்தி போட்டு இதுக்கு போலீஸ் அவனை பிடிக்காம வச்சுக்கிட்டு இருக்கு?
ஏக்கா போலீஸே வந்து அவங்கள குத்துனாவுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொன்னால் நிற்காதாம, அதுக்கு சாட்சிலாம் வேணுமா? அவர் போலீஸ் தானே பொய் பொய் இது போடுதாருன்னு சொல்லி ஏதோ வக்கீலை கொண்டு வாதாடி வெளியே வந்துட்டானாம் பத்தாவது நாளே. அவன் இப்போது இப்படி திரிதான்ட்டு தான் ஜாக்லின் அக்கா என்ன பண்ணாங்க, காலை முறிச்சு விட்டாங்க. இது அதை பயன்படுத்தி வீட்டுக்கு வந்துட்டான்.
உங்க அத்தை பாட்டிக்கு என்ன பைத்தியமா? அவனுக்கு எதுக்கு இறக்கப்பட்டுட்டு இருக்கு?
அவங்கெல்லாம் கோவால ஒன்றா கும்மால அடித்தவங்களாம். செல்லம்மாக்கா நம்ம அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், அவங்களாம் என் கூட பிறந்த அக்கா மாதிரி நினச்சேன் வச்சேன், கடைசியாக ஒரு வாட்டி உங்களை பார்த்துட்டு போக வந்தேன் விஷம் குடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, விஷம் குடிக்கிறவன் சொல்லிக்கிட்டேவா இருப்பான், எங்கேயாவது செத்து கிடப்பான். இவன் சும்மா மிரட்டிக்கிட்டு தெரியுதான்.
ஆமாக்கா இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. என்னக்கா சே, எனக்கு அந்த ஆளை கண்டாலே பிடிக்காது. அடுத்த இடத்துல இருந்தாலே அந்த ஆளை நான் முறைச்சிக்கிட்டு இருப்பேன். எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான், என்ன செய்யனே தெரில. ஏற்கனவே பிள்ளைய ஒருக்க தூக்கிட்டு போனாம்லாக்கா, அதெல்லாம் தெரிஞ்சு இந்த அத்தைப்பாட்டி எங்க இப்படி மெண்டல் மாதிரி நடந்துக்கிடுது.
ஆமா, உங்க அத்தை பாட்டிக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு நீ பேசாம பாரு, உன் புருஷன்ட்ட சொல்லு. அவரும் உங்க அத்தை பாட்டிக்கு தான் ஜாலரா அடிச்சாருன்னா பேசாம பிள்ளைய தூக்கிட்டு எங்க வீட்டுல வந்து இரி, உன் புருஷனே அவனை விரட்டினதுக்கு அப்புறம் கூப்பிடட்டும். உனக்கு வீடா இல்ல? என் வீடு, கீதா வீடு, சுந்தரி வீடு, இளிச்சக்க வீடு, எல்லா வீடும் இருக்கு. சுந்தரிலாம் ஒத்தையில தான் இருக்கா, அவ கூட போய் அழகா துணைக்கு இருந்துக்கலாம். ஆமாட்டி, அந்த ஆளு சரி இல்லைங்கல்ல, டேஞ்சரான ஆள்கிட்ட எல்லாம் இருக்க கூடாது. பேசாம எங்க வீட்டுக்கு வந்துரு, சரியா?
சாயந்தரம் பாபு வரட்டும், என்னன்னு பார்க்க. பார்த்துட்டு எதுவும் சரிப்பட்டு வரலன்னா அப்படி தாங்க செய்யணும். இல்லைன்னா எங்கள் டேடி நானா வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
ஆமா, உங்க அத்தை பாட்டியும் உங்க தாத்தா மாமாவும் அந்த ஆளுகிட்ட கத்தி குத்து வாங்கி வாயை பிளந்து கிடப்பாவோ.
அதான் நடக்க போகுது. என்னென்னு ஒளிஞ்சு போகிறாங்கப்பா. நான் வந்துடுவேன், என் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
நல்ல வாழ்க்கை போகுமா. திடீர்னு இப்படி ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி ஏதாட்டும் ஒரு கஷ்டத்தை கடவுள் அள்ளி போட்டுருவாரு. என்ன கடவுளப்போ.
ஆமாக்கா, வீட்டுக்கு போகவே இஷ்டம் இல்லை. சரி, எரிச்சலாக இருக்குது.
சரி, டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத, பாத்துக்கிடும்.
செல்லம்மா, கொஞ்சம் யோசிச்சுக்கோ. அவன் சரியில்லாதவன். அவனை வீட்டுக்குள்ள விட்டுருக்கோம், கவனமா இருக்கணும்.
ஏங்க, ஒரு மனுஷன் சாகணும்னு முடிவெடுத்து நம்மளை தேடி வந்திருக்கான்னா அவன் எந்த அளவுக்கு என் மேல அன்பு வச்சிருப்பாங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அவ்வளவு சீக்கிரமா நான் தப்பான முடிவு எடுக்க மாட்டேன். அதனால அவனை பார்ப்பேன். அவன் நடவடிக்கை சரியில்லை அப்படின்னா நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். இப்போ அவங்க ரெண்டு காலும் முறிஞ்சி போயிருக்கான். ஒரு கால் முறிஞ்சி அந்த கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு தாங்க அந்த வலி புரியும்.
உன் காலும் அவன் காலும் முறிஞ்சிருக்கிறதெல்லாம் சரிதான். உன் குணம் வேற, அவன் குணம் வேற. கவனமா இருந்துக்கிடணும். நம்ம மட்டும் கிடையாது, நம்மள வீட்டுல பிள்ளை குட்டின்னு எல்லாருமே இருக்கோம். ஜாக்கிரதை.
ஏங்க, எனக்கு தெரியுங்க. அவன் அஞ்சு வருஷமா நம்ம கூட கோவால இருந்தா மறந்துட்டியலா? மெண்டல் கணக்க பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்கு. நீ பாட்டி, நாம போய் அந்த அழகர் ஆத்துல இறக்கி விடுவோம். வந்துட்டால கோவச்சிட்டு போனவ. கேட்டி கோவக்காரி என்ன வந்துட்ட?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன செய்ய? சரி, அவர் சாப்பிட்டாரா?
செம்மா, அதுக்குள்ள இம்பிட்டு மனசு மாறிட்டா ஆச்சரியமா இருக்க. சாப்பிடலட்டி அவனுக்கு போய் தட்டு சாப்பிட குடிக்கியா? அதுக்கு தானே வந்திருக்கோம். அவரை போய் நல்லா கவனிச்சுட்டு வரோம். இன்னைக்கே ஓட விட்டுறணும் அவனை, சரியா?
அதுக்கு தானே உங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, கொஞ்ச நேரத்திலே மனசு மாறிட்டு. ஆமா, கல்லுக்குள் ஈரம். அவளும் மனசி தானே, அவளுக்கு இறக்க குணம் இருக்கும்ல.
அத்தை பாட்டிக்கு முடி மட்டும் தான் இல்லைன்னு நினச்சேன், மூளையும் இல்லைக்க.
சரி வா, நம்ம அவனை போய் ஒரு வழி பண்ணுவோம். கேட்டி நாங்க கெட்டு போட போறோம். பிள்ளை உள்ள இருக்கா பாத்துக்கோ.
ஆ நீங்கள் போங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
பாப்பா செர்லின்னு ஆச்சி போய் கெட்டு போட்டு வரேன்னு விளையாடிட்டு ஏறி வந்துடுவேன். எங்க கை தாங்களை தூக்கிட்டு போங்க. சரி கூட்டிட்டு போங்க. மனசே உசுரோட இருக்கிற வரைக்கும் நல்லபடியா இருக்கணுங்க. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம இருக்கணும். இப்ப பாருங்க என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இதெல்லாம் ஒரு கஷ்டமா? அப்போ வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா நீ என்ன சொல்லுவ? அதெல்லாம் உனக்கு இன்னும் ஒரு மாசத்துல சரியாயிரும். பெசாட்டிக்கு வா.
மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்க. நம்ம மருமகக்காரிக்கு அது புரிய மாட்டுக்கு. ஆ, ஒரு கஷ்டப்பட்ட ஆளுக்கு உதவி செய்யணும். ஒருத்தன் சாவணும்னு வந்திருக்கான், அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கணும். சார் இப்போலாம் மனசே வரமாட்டேங்குங்க அந்த பிள்ளைகளுக்கு.
சரி, முதல்ல உன் காலை பார்ப்போம் வா. எப்பாடி, ஒரு வழியா என்னமோ டிராமாவை பண்ணி இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. இனி இங்க நிம்மதியா உட்காந்து சோறு சாப்பிடலாம். வேலை வேலைக்கு எல்லாமே கிடைக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடும்பத்தை கெடுப்போம். எவ்வளோ நாள் ஆகுது நல்ல மெத்தையில உறங்கி. எப்பா என்ன கஷ்டம் அந்த பிச்சைக்கார கூட்டத்துல மாட்டிக்கிட்டு. எப்பப்பப்பப்பா, அதுலயும் அந்த கிழமை என்னாடி அடிப்பான். இப்போதான் நிம்மதியா இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம குடுமியை போய் பார்க்கணும். குடுமி மேல எனக்கு ஒரு கண்ணு, ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு நல்ல விதவிதமா வாங்கி சாப்பிட்டு படுத்து நல்லா தூங்கணும். நாளையிலிருந்து ஒவ்வொன்றா யோசிக்கணும். ஒவ்வொருத்தரையா அந்த வீட்டில் உள்ளவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தணும்.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாக்லின்னு. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். ஆனா அதுக்கு முந்தி என்னை எல்லாரும் தானே என்னைய விரட்டுனாவோ, எல்லாருக்கும் நான் கஷ்டம் கொடுப்பேன்.
ஹலோ அழகர் சார், எப்படி இருக்கிறீங்க?
இவளுக்கு எதுக்கு வராளுவோ? ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
கால் நுடைஞ்சிட்டேன்னு கேள்விப்பட்டேன். கால் நல்லா தான் இருக்கு.
கால் துண்டா போலமா, உள்ள நொடிஞ்சிட்டு அவ்வளவுதான். அது வந்து உள்ள சும்மா ஒரு பியாருக்கு கால்னு ரெண்டு இருக்கு. ஆனா நடக்க முடியலையேம்மா.
ஓ சேம் சேம் பப்பி சேம், பாவம்.
நெட்ட பொண்ணு குடிக்கிறது ஜூஸ் இருந்தா கொண்டாமா.
விஷம் இருக்குது, கொண்டு வரவா?
அதை குடிச்சு உயிரை விட்டுலான்னு தாம்மா இருந்தேன். அப்புறமா செல்லம்மாக்கா தான் வேண்டாம் இருன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்க வச்சுட்டாவோ. சரி, இன்னும் வாழ போறது கொஞ்ச நாள், எத்தனை மாசமோ வருஷமோ தெரியல. இருக்கிற வரைக்கும் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கொடுக்கறத தின்னுட்டு ஏதாவது கோயில் குளம் அப்படின்னு போயிட்டு வந்துடலான்னு இருக்கேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே. சரி, உங்களுடைய ஒய்ஃபு அதாவது ஜாக்லின் அக்கா, அவங்கள பார்க்கலையா? வர சொல்லட்டுமா?
வேண்டாமா, வேண்டாம், அவளை வர சொல்ல வேண்டாம். உலகார பதவத்தி ஏதாட்டு பண்ணிடுவா. நாங்க இருக்கிறது தெரியாது. நான் முந்தி மாதிரி இல்லாம ரொம்ப மாறிட்டேன். பழைய மாதிரி கெட்ட புத்தியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னே இருக்க போறேன். நீங்க பார்க்க தானே போறீங்க.
ஓகே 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 சரி. இப்போ வந்து நீங்கள் என்ன கேட்டீங்க? ஜூஸ் கேட்டீங்க தானே?
ஆமாம்மா, நல்ல குளிர குளிர ஜூஸ் குடிச்சா வயிற்றுக்கு நல்லா இருக்கும்.
ஆ இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். ஏட்டி எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு அதில் நாலு ஸ்பூன் மிளகா பொடியும் நாலு ஸ்பூன் உப்பள்ளி போட்டு கொண்டு வரேன். அவன் வாயில் குடிப்போ ஊற்றி விட்ருவோம். குடிக்க மாட்டாம்மா, வாயை ரெண்டு பேரும் பிளந்து ஊற்றி விட்ருவோம். சரியா?
ஆ சரிக்கா.
நீ ஏதாவது பேச்சு கொடுத்துட்டு நான் போய் கலந்து கொண்டாரேன்.
ஆ சரி. ஏற்கனவே என் பிள்ளைய கடத்திட்டு போனது எங்களுக்கு மறக்கலை சரியா? எப்படி தான் எந்த மூஞ்சி வச்சுட்டு இங்கே வந்து உட்கார முடியுதோ?
நெட்ட பண்ண நான் இப்போ முந்தி மாதிரி இல்லம்மா, ரொம்ப மாறிட்டேன். குழந்தைங்களெல்லாம் கடத்த மாட்டேன்.
ஓ இப்போ பெரிய ஆளுக்கெல்லாம் தான் கிடத்த தீரோ.
ஐயோ, அந்த மாதிரி எதுவுமே பண்றது இல்ல.
இந்த ஆள்கிட்ட என்னத்தை பேச்சு கொடுக்க, மோரையை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது.
நெட்டு பொண்ணு பாபு வந்தாச்சா?
பாபு வர்ற வரைக்கும் அங்கே இருக்க முடியாது. கிளம்புங்க கிளம்புங்க.
ஏம்மா இப்படி எடுத்துரிஞ்சு பேசுற? ஒரு பிச்சைக்காரனுக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டியா?
பிச்சைக்காரனுக்கு கொடுக்கலாம், இந்த மாதிரி வேண்டாத ஆள் விஷம் பிடிச்ச ஆளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
என்ன வேலைனாலும் செய்துமா, இந்த வீட்டுக்கு மாடா உழைக்கேன். பெருக்கணுமா, கூட்டணுமா, பாத்திரம் கழுவணுமா, சமைக்கணுமா, என்னனாலும் செய்தேன்.
கால் முறிஞ்சு கிடக்கிறவர் அப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன பைத்தியமா? நாங்களே பார்த்துக்கிட்டோம். எக்க என்ன ஒரு பச்சை தண்ணியை கொண்டு வந்திருக்கியோ?
ஒரு எலுமிச்சப்பழம் இருந்தது. இவன் மோர கட்டிக்கிறதுக்கு எலுமிச்சப்பழம் நான் அதை சூசை போட்டு வாயில் ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றி அதில் அது கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். மிளகா பொடியும் உப்பும் உப்பு கொஞ்சம் அதிகமாயிட்டுன்னு நினைக்கேன்.
ஆ சரி வாங்க, வாயில் ஊற்றிடுவோம்.
ஐயா தியாக செம்மலே அழகின் மறு உருவமே, இந்தாங்க ஐயா ஜூஸு. வேண்டாம் வேண்டாம், நீங்களே பாவம் கஷ்டப்படுவீங்க, நான் வந்து ஊற்றி விடுதேன்.
குரங்கு மாமா வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாரு. மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு விருந்துக்கு வந்தாரு.
எம்மா எம்மா, உப்பு உப்பு, உரப்பு உரப்பு.
உப்பு உரப்பும் உடம்புக்கு நல்லது, நல்லா குடிங்க.
குடிங்க குரங்கு மாமா குடிங்க.
ஐயோ விட்டுருமா விட்டுருமா.
அவ்வளோதான் அவ்வளோதான் கண்ணா, அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே குட் கேர்ள், நீ குடிச்சிட்ட பாதிய.
ஏம்மா இப்படி உடம்பு சரியில்லாதவனை கஷ்டப்படுத்துதீங்க?
எப்பா ரொம்ப நடிக்காதீரு, நீர் ஏதோ பிளான் போட்டு தான் அந்த வீட்டுக்கு வந்திருப்பீரு, எங்களுக்கு தெரியும்.
பிளான் போட உடம்புலையும் மனசுலையும் தெம்பில்லம்மா. சரிம்மா, உங்க இஷ்டம் போல கஷ்டப்படுத்திக்கோங்க.
Thank you குரங்கு மாமா, நாங்கள் போயிட்டாரோம். அவன் மோரையில எழுதி ஒட்டிருக்கு நடிக்கான்னு.
இதே மாதிரி டெய்லி வந்துருங்க கீதாக்கா, எதையாவது வாயில கீழ ஊற்றி விரட்டிடணும்.
அதுக்கு தானே நான் இருக்கேன்.
எவ்வளவு திமிர் இருந்தா எனக்கு வாயில உரப்பு தண்ணியை ஊத்திட்டு போவீங்க. இருங்கடி, உங்க ரெண்டு பேருக்கும் பெரிய ஆப்பா வைக்க. நான் வைக்கிற ஆப்பில் நீங்க ரெண்டு பேரும் கதறணும். என்னைய பத்தி யோசிக்க கூட உங்களுக்கு நேரம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்க.
மாசம் மாசம் ஒரு பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிட்டு இதுக்கு ஒரு மூச்சு செலவாச்சு. அடுத்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது வரும், அதுக்கு ஒரு மூச்சு செலவாகும். அதுக்கு அடுத்த மாதம் என்ன வரும்? நவம்பரில் தீபாவளி வரும். அதுக்கு பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும், பண்ட பலகாரம் செய்யணும், அதுக்கு ஒரு மூச்சு செலவாகும். அப்புறம் டிசம்பரில் என்ன இருக்கும்? வெள்ளம் வரும். இப்படியே மாதம் மாதம் பண்டிகையும் செலவுமா வருது. என்னத்தை குடும்பத்தை கரைச்சக்க போகிறோமோ கடவுளே.
எக்கா குடும்பத்தை கரை சேர்க்கறதெல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கி பிள்ளையாரை கரை சேர்க்கணும்.
நீ எப்போ வந்த?
நீங்கள் புலம்பும் போதே நான் ஒட்டு கேட்டு தான் இருந்தேன். எக்கா சாயந்தரம் எல்லோரும் பிள்ளையார தூக்கிட்டு கரைக்க போனோன்னா ஆத்தங்கரைக்கு வரக்காமல் வந்துருங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் போய் செலவு வாங்கிட்டு வந்தோம்ல, எல்லாத்தையும் போய் கரைச்சிட்டு வந்துடுவோம். எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
ஆமாம் ஆமாம், கீதாக்கு இவ்வளோ என் கூட தான் இருந்தாவோ. நாங்கள் இன்றைக்கி இந்த அழகரை கதற விட்டோம் தெரியுமா? அவன் நல்லா உரப்பு தண்ணியெல்லாம் வாயில் ஊற்றி விட்டு சூப்பராகிட்டு.
அப்படியா? கொலைகளை பண்ணி தொலைச்சிடதியோட்டி.
ஏக்கா கொலை யாராவது பண்ணுவாங்களா? மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உரப்பு தண்ணிக்கா வத்தப்பொடியை கலந்து த வாயில் ஊற்றி விட்டதுக்கா என்னக்கா நீங்கள் நீங்களே நாளைக்கு போய் சாட்சி சொல்லுவிய போலையே.
இல்லை, அந்த ஆள் வயசாயிட்டு இரண்டு காலை வேற உடச்சி விட்ருக்காங்க சாக்லின் அக்கா. அதனால பார்த்துட்டு போட்டுட்டு போயிடாம.
ஆமாக்கா, நீங்கள் சொல்ல வேண்டியது யோசிக்க வேண்டிய பாயிண்ட் தான். சரி சாயந்தரம் வாங்கன்னா நம்ம எல்லோரும் போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி சரி, ரெடியா இருக்கேன். என்ன
ஆ போயிட்டாரே.
இரு, சூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போ.
வேண்டாங்க்கா, உட்காந்தா நேரம் ஆயிரும். அத்தை பாட்டி வாழ் வாழ் வாழ்னு கத்தும். ஏற்கனவே அதுவும் கால் ஒடிஞ்சு கிடக்கு பத்தியலா. இப்போ நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செஞ்சிட்ருக்கேன். அந்த பரட்டை சௌந்தரியக்கா காலையிலே சமையல் பண்ணி வச்சுட்டு போயிட்டாவோ. இனி நான் போய் லேசாக வீடை தூத்து விட்டு அந்த பாத்திரத்தை மட்டும் சிங்கில் அள்ளி போட்டுருவேன். அவர் அழகர் இருக்கிறார் அந்த அலெக்ஸுக்கு மண்டையன் பாத்திரம்லாம் கழுவுவேன் அப்படிங்க, சேரில் உட்காந்துட்டே கழுவிடுவேன் அப்படிங்க. கால் எடுத்து போடுவோமே, மூணு வேளை கொட்டிக்கிட்டு தரலாம், ஏதாட்டும் வேலை செய்தாரான்னு பார்ப்போம்.
பார்த்துட்டு பாத்திரத்தை ஒன்று ஒன்றா பதுக்கி பதுக்கி கொண்டு போய் எங்கிட்ட பழைய கடையில் கொண்டு வித்துருவோம். அப்படிப்பட்ட ஆளுதான்.
ஆமாக்கா, சமைய கட்டு கூடதுக்கே பயமாக இருக்குது. சாப்பாட்டில் எதுவும் கலந்து கலந்து விட்டான்னா குடும்பத்தோடி கைலாசம் போக வேண்டியதான்.
கவனமா இருங்க, பழி வாங்குறதுக்கு பாம்பா வந்திருப்பான். யாரை என்ன செய்யணும் தெரியல. சரியா? உங்க அத்தை பாட்டி சொல்லிச்சுன்னு அவனை பாத்திரங்களவே கிச்சனுக்குள்ள விட்டுட்டு இருக்காத. நீயே செய்யி. அவனை ஒரு ரூம்லயே போட்டு வைங்க, சாப்பாடை மட்டும் போட்டு வைங்க, ஏதாட்டும் செஞ்சு விரட்டுங்க.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் போல. என்ன ஒரு நிம்மதியா ஒரு தென்றல் காத்து வாழ்க்கையில வீசுதா, உடனே ஒரு புயல் காத்து. சரி, நம்ம இப்படி வெட்டியா உட்காந்து தத்துவம் பேசுறதுக்கு நாலு துணியை மடிக்கலாம்.